Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு இருபத்தஞ்சி. இன்னைக்கு பெரிய தம்பி எந்திரிச்சாச்சு. அவன் என்னமோ சொல்கிறான். வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? டீ வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க, ஸ்நாக்ஸ். அரிசி தண்ணிக்குள்ளே போட்டேன். ப்ரெஸ் பண்ணிட்டு வந்து அரிசி தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இனிமேல் தான் வாச தெளிக்கணும். நைட்டே சுண்டல் ஊற வச்சுருந்தேன். பசங்களே டீ வச்சிட்டாங்க. நான் வரக்கு லேட்டாகுது, அதனால் டீ வச்சு பசங்களாம் குடிச்சிட்டு போயாச்சு. வாங்க டீ சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு சுண்டல் போட்டு வைக்கலான்ட்டு அஞ்சரைக்கே போட்டு வச்சுட்டு மணி ஆறு இருபது சாப்பாடு வச்சுட்டேன். பச்சை பயிறு வறுக்கலாம். பச்சை பயிறு வறுத்துட்டேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், வரமிளகா விசில் விட்டுக்கலாம். சுண்டல் வேவிச்சு எடுத்து வச்சுட்டு அதே குக்கர்லேயே விட்டுடலாம். கொதி வந்துச்சு. எங்கள் மாமி அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவாங்க. விசில் வந்தால் அப்படியே மாட்டை கட்டிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க பாரு கோழி ரெண்டு பேர் மட்டும். ம் அதுதான் கேட்டேன். ரெடியாக கேட் திறந்தால் உள்ளே வந்துடுவாங்க. வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் மீதி வச்சுருக்குறாங்க. ம் நீ சாப்பிடு. கட்டியாச்சு. நல்லா மேவு கிடக்கு.
கோவத்தலையே ஒரு சாப்பிட்றாரு. பத்து மணி வரைக்கும் நீ இங்கேயே இருக்க வேண்டியதான். சமையல் வேலை முடிஞ்சாதான் வந்து அவுத்துட்டு போகும் பாரு. எல்லாம் பக்கமாக தான் கட்டியிருக்கிறேன் பாருங்க. கட்டுறக்கு ஒன்றும் இல்லை, கம்பி போட்டு அடித்து கட்டியாச்சு. இங்கே ஒன்று பிடிச்சி கட்டிட்டேன், கம்பிலேயே பிடிச்சி கட்டியாச்சு. நல்லா அரும்பில் நிறைய கிடக்கு. மாடெல்லாம் கட்டிட்டு புகையில எப்படி இருந்தாலும் ஒரு தேங்காய் மட்டை வாங்கிட்டு போயிடுவோம் பாருங்க. நல்லா பழைய சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால் அடுத்துக்கிட்ட வேலையை பார்க்கணும். இந்த தண்ணி வேணும்னு இருப்பானுங்க ரெடியாக. ஏழைகளாச்சு சாப்பாடு கரைச்சாச்சு, பழைய சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சு பாருங்களேன். டைம் ஆயிடுச்சு. பக்கமாக இருங்காட்டி பரவாயில்ல, இல்லைன்னா சமையல் வேலையோட நிறுத்திக்கணும், நிறைய செய்ய முடியாதுங்க. டீ கடையில் வாங்கிக்குவாங்க, அது ரொம்ப அதிகமாகு, வீட்டு டீ மாதிரி வராது. அதுக்காகவே நான் டீ வச்சு கொண்டு வரேன்னு கடைக்கு போகிற கூடுறதில்ல. பச்சைப்பருப்பு தாளிக்கலாம் பாருங்க. வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். பச்சைப்பருப்புக்குள்ளே பீக்கங்காய் போட்டால் சூப்பராக இருக்குது. உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் அரைச்சி வச்ச மிளகாய் சாம்பார் பொடி, இது நான் அரைச்சி வச்ச பொடி சாம்பார் பொடி.
பீக்கங்காய் வேகிட்டு பச்சை பருப்பு போட்டுக்கலாம். கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். பீக்கங்காய் சூப்பராக வெந்துடுச்சு. பீக்கங்காய், கத்திரிக்காய், புடலங்காய் மூணும் போட்டிருக்கிற பச்சை பருப்புக்கு. மற்ற காய் போட்டதில்லை, எனக்கு தெரியும். நான் அந்த மூணு காயும் தான். கத்திரிக்காய் போட்டாலும் சூப்பராக இருக்குது, புடலங்காய் போட்டாலும் பீக்கங்காய். சிறுகீரை வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாய், கடலப்பருப்பு வந்து போட்டிருக்கிறேன். கீரை ரெண்டு செய்கிறதுக்கு தம்பி ரெண்டு பேர்த்துக்கு மிளகு தக்காளி கீரை ஒரு மிளகா கூட போட வேணான்ட்டுருவாங்க. நம்மளுக்கு காரம் இல்லாமல் கீரை சாப்பிடவே முடியறதில்ல. அதுக்காக ரெண்டு கீரை செய்கிறது வச்சுக்கோங்க. கமெண்டில் கேட்டிருந்தாங்க போன டைமு, எதுக்கு ரெண்டு கீரை செய்கிறீங்க அப்படின்னு. அதே ரீசன் பாருங்களேன். ஃபஸ்ட்லேருந்தே காரம் கொடுத்து பழகிருக்கோம். நிறைய கமாண்டில் சொல்கிறீங்க. நான் எங்கே ஆரம்பத்துலேருந்தே சாப்பிடவே மாட்டேங்கிறதுனால தான் காரம் போடாமல் செஞ்சது. உங்கள் அம்மா நல்லா காரம் சாப்பிட்டான், தம்பி ரெண்டு பேரும் வயிற்று பசியில். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சின்ன தம்பி கூட நல்லா காரம் சாப்பிட்டுக்குது, பெரியவ அறவா தொடுறதில்லை. பருப்பு நல்லா கொதி வருது. பச்சை பருப்பு பீக்கங்காய் ரெடி. சூப்பராகிடுச்சு. கீரை ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாப்பாட்டுக்கு வச்சுருக்கிறேன். தம்பி ஸ்நாக்ஸ் ரெடி. கீரை போட்டு வச்சுருக்கிறேன். சுண்டல், கடலப்பருப்பி. எனக்கு சாப்பாடு ஓட ஆரம்பிச்சிட்டேன். தம்பி இன்னும் போகலை. அதுக்குள்ளே பசிக்கு சாப்பிட்டா மாடு பிடிச்சி கட்டுறதுக்கு போய் வெய்ய வேறு வந்துருச்சு. அதனால் பச்சை பருப்புக்கும் இட்லிக்குமே சூப்பராக இருக்குது. லெமன் சாதம், கீரை, சுண்டல். சாப்பிட்டு ரசம் மோர் போட்டுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். தம்பி வேன் ஒன்பது மணிக்கு வந்துருச்சு. பர்சுமா பாய் சொல்லுங்க அண்ணனுக்கு. போய் சொல்லிட்டு வர மாட்டேன். ஆ சொன்னதே வந்துடுவான் பாரு. பாய் தனியா பாய். மதிய சாப்பாட்டுக்கு மணி பன்னெண்டு. அரிசி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். ஒரு மணிக்கு வச்சுக்கலாம். கத்திரிக்காய் தேங்காய் துருவல், கத்திரிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். முட்டை இருக்குது, முட்டை செஞ்சுக்கலான்ட்டு. முட்டை பொரியலுக்கு பச்சை மிளகா போட்டு, முட்டை இருக்குது, மூணு முட்டை இருக்குது. முட்டை வறுத்தாச்சு. மூணு முட்டை இருந்தது. முட்டை தம்பி ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப குருணை இருந்தால் டேஸ்ட் வராது பாருங்க, இப்படி பெருசு பெருசாக இருக்கணும். கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். எந்த குழம்புக்கு வேணாலும் கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவேன். இது வீட்டு செடியிலேருந்து பறிச்சது, மருந்தெல்லாம் அடிக்கலை. ஆனால் சொத்தை நிறைய இருந்தது பாருங்க. சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குது எந்த காய்க்குமே.
கத்திரிக்காய் தேங்காய் போட்டேன். சூப்பராக வந்துடுச்சு. நல்லா எண்ணெயிலேயே மொத்தத்தில் கத்திரிக்காய் வறுத்தா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பொரியல் ரெடி. ஹலோ, வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு சூடாக இருக்குது. இது கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக எண்ணெயிலேயே வறுத்துக்கிறோமா, பக்காவாக இருக்குது, சூப்பர். முட்டை பொரியல் ரசத்துக்காக வச்சேன், சூப்பராக இருக்குது. தயிர் தயிர் காலையில் வீடியோ பார்க்காதவங்களுக்கு காலையில் ரசம், மோர், பச்சை பருப்பு பீக்கங்காயும் போட்டேன். இது சிறுகீரை கொஞ்சம் இருக்குது. இது மிளகு தக்காளி கீரை. பருப்பு சூப்பராக நெய் டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுருக்கிறேன் பாரு. வாங்க சாப்பிட்லாம். மதிய சாப்பாட்டு வேலை முடிஞ்சது. தவிடு கட்டல மணி ரெண்டு. போர் எடுத்துட்ருக்குறேன். முருகா, வெறும் உளுந்து குரணை போட்டு வச்சிருக்கிற, வெறும் உளுந்து போட்டு வச்சிருக்கிற. ஆமா பாருங்க, மணி நாலு. வந்த வேகமே பாருங்க, மழை பட்டையா வருது. மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு தொப்பையா நனைஞ்சிட்டு வந்துட்டேன். கட்டிட்டு வர்றதுக்கு மழை வர கரெக்டாக போச்சு. பாருங்க, கொட்டி தீக்குது. சூப்பர். கரெக்டாக நாலு மணி ஆனால் மழை. பாருங்க, மணி நாலு, நல்லா மழை கனம். கரெக்டாக மணி நாலு நாலரைக்கு மழை. இன்னைக்குன்னா ரொம்ப கனமாக பெய்யுது. அது என்ன அது என்ன கையில் வச்சிருக்கிறது?
ஆ எங்கே கொண்டுட்டு போகிற? ஆ எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
அங்கே ஆட்டுட்டு
எங் ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு? ஊசி போட்டு வரக்கா? என்னத்துக்கு? என்னம்மா? ஆ கட்டி என்ன கால் ஒடிஞ்சு போச்சா? பாவமே. யார் ஒடிச்சா?
அனுட்டா
அண்ணனா? பாரு. சரி பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போங்க.
ஆ
ஆ பைக்கில் வச்சுக்கோங்க. ஆ வச்சுக்கோ வந்துக்குங்க. ஆ வச்சுக்கோ. ஆ ஓகே. ஆ சரி. அறிவு சச்சுமயில். ஆ ஓகே ஓகே. மழை வரங்காட்டி இன்றைக்கி வெளியில் போகவே இல்லை. பாருங்க பெரிய தம்பி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ணணும்னு வெளியே கூப்பிட்டு வந்து விளையாட வச்சுட்டு இருக்கிறான். போயிட்டு வந்துட்டீங்களா? சரி ஓகே. மாத்திரை கொடுத்தாங்களா? மாத்திரை கொடுத்தாங்களா? சாப்பிட்டுச்சா? தண்ணி ஊற்றணுமா? தண்ணி ஊற்ற குடிக்குமா? ஏன் அப்படியே மாத்திரை சாப்பிடாதா? அப்படி சாப்பிட்டா என்ன ஆகு? ஓ இரும்புல் வந்துருமாடி. பாரு தொண்டையில் போய் சிக்கிக்கிச்சுனா. ஐயா அப்பா. சரி வாயில் வைக்கக்கூடாது. பொம்மை தொட்டை இல்லை, அதில் முடியாட்டு இருக்குமில்ல, இல்லை பஞ்செல்லாம் வாய்க்குள்ள போயிரு. ஓகே சரி பாய் சொல்லுங்க.
Bye.
Okay அத்தை பாய், மாமா பாய்.
Bye. Mama, bye.
அடா சரி பாய்.
Bye.
ஆறு முப்பது. நாட்டுக்கோழி ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி மட்டும் அரைச்சிருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் சமையல் சிக்கன். நம்ம போய் கொத்தமல்லி அரைச்சிட்டு வரதாம்மா. வரமிளகா வேண்டியது மிக்சியை வச்சுக்கோங்க. பாருங்க பெரிய தம்பி வீடியோ எடுக்குது. நாங்கள் சிக்கன் செய்கிறத. மழை தூரல்னாவே எங்கள் வீட்டில் சிக்கன் மட்டன். ஓகே தண்ணி ஊற்றலாமா?
Oke.
ம் போதும். எடுக்குது அப்ச்சி அம்மாயி சமைக்கிறத. நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சிட்ருக்குறோம். இன்றைக்கி நான் சமைக்கல, இங்கே எங்கள் வீட்டுக்காரர் சமையல். வாங்க நாட்டுக்கோழி சாப்பிட்டு போகலாம். ஓகே தம்பி பிரியா பிரியாணியாக தான் வேணும், பிரியாணியாக தான் வேணும்ன்ட்டு பாருங்களேன் பிரியாணி செஞ்சிட்ருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம், கலர் பொடி வேண்டாம்.
உப்பு, மது பேஸ்ட் போட்டிருக்கிறேன். மது பேஸ்ட் போட்டுருக்கிறேன். எங்கள் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ரைஸ் பிரியாணி ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தயிர் எடுங்க. தயிர் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். தம்பிக்கெல்லாம் காரமே இல்லை, அந்த பேஸ்ட் மட்டும்தான் போட்டிருக்கிறேன் பாருங்களேன். இட்லி ஊற்றி வச்சிட்டேன், இப்போ தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். பாருங்க குழம்பு கொதி. தம்பி பாருங்க பிரியாணி ரெடி, சூப்பராகிடுச்சு. ஸ்லேப் பவுடர் போடல, கலர் வேண்டாங்க. ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி. இட்லி நல்லா சூப்பராக இட்லி வரும், நல்லா ஆவி பறக்க. நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குது கிரேவி. லாங் வீடியோ பாருங்கள், சமைக்கிறது போட்டிருக்கிறேன். மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு தேங்காய் சட்னி. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு நாட்டுக்கோழிலேயே பிரியாணி போட்டேன். ஸ்லீப் பவுடர் போடல கலருக்கு பாருங்கள், கலர் இப்படி இருந்தாலும் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டாக. வாங்க சாப்பிட்லாம்.